சிறுதானியங்களில் எப்படி பேக்கரி ப்ராடக்ட் இன்றைக்கி கடைகள்ல எல்லாம் விதவிதமாக வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் எப்படி தயாரிச்சுக்கிட்டு சுயதொழில் தொடங்குறது அப்படின்னு சொல்லி தமிழக அரசே பயிற்சி கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் இன்றைய அறிய வேண்டிய அவசியன்மை செய்தியில் தெரிஞ்சுக்க போகிறோம். எனதருமை Universal Vishwakarma உறவுகளை, பொதுமக்களை கவனமாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் உங்கள் வீட்டிலிருந்தே சுயதொழில் அமைச்சுக்க இதை பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கலாம். ஸோ அதன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா வருகிற 17ஆம் தேதி தொடங்கி இந்த பயிற்சி நடக்க இருக்கிறது சென்னையில் மட்டுமே. அரசு தரக்கூடிய பயிற்சி, இதற்குன்னு வந்து கட்டணம் இருக்குது. தங்குற இடமெல்லாம் அவங்க வந்து தர்றாங்க, அதுவும் கட்டணம். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த பயிற்சிக்கான சான்றிதழ் கொடுக்குறாங்க. அந்த சான்றிதழ் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதோட மட்டும் இல்லாது என்ன கொடுக்குறாங்கன்னா லோனுக்கான வழிவகைகள் கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் சுயதொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் தொழிலையும் கற்றுக்கிறீங்க, அதற்கான மூலதனத்தை பெறறதுக்கான வாய்ப்பையும் பெறுறீங்க. ஸோ ஈஸியாக வீட்டில் இருந்து நம்ம ஜெயிச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி பெண்கள் வேலைக்கு போகிறது வாய்ப்பில்லை, அதே நேரம் குடும்பத்துடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணுங்கிற சூழ்நிலையில் இருக்கீங்க இல்லைங்களா, நீங்கள் இதை பயன்படுத்திக்கிங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலிருந்தே தயாரித்து அக்கம் பக்கம் கடைகளுக்கு கொடுக்கலாம், இல்லை இன்றைக்கி ஆன்லைன்லேயே கூட விற்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்திருக்கு. ஸோ அதற்கான வழிவகைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தவறாமல் பயன்படுத்திங்க. சென்னையில் மட்டும்தான் நடக்குது. இதற்கான இணையதள முகவரி கீழே நான் கொடுத்துட்றேன், கமெண்ட் செக்ஷன்லேயோ அல்லது தனியாக போஸ்ட்டாக போட்டுறேன், கம்யூனிட்டி போஸ்ட்டாக. தவறாமல் பார்த்து பயன்படுத்தி பலன் பெற்றுங்க. இன்னும் நிறைய தகவல் வருது. இந்த மாதிரி பயனுள்ள பல தகவலை தெரிஞ்சுட்டு ஐந்தொழில் புரியக்கூடிய விஸ்வகர்மா உறவுகளும் சரி பொதுமக்களும் சரி உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்திக்கணும்னு நினச்சிங்கன்னா தவறாமல் இந்த யூனிவர்சல் விஸ்வகர்மாவுக்கு ஆதரவு அள்ளி கொடுங்க. நான் உங்கள் ஜெம்சி குரு யூனிவர்சல் விஸ்வகர்மாவில் வழங்கக்கூடிய அறிய வேண்டிய அவசியன்மை செய்தி CC news தமிழுடைய பகுதிக்காக. நன்றி, வணக்கம் மக்களே.